உலகெங்கும் வாழும் என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ முத்துக்குமரன் ஜோதிட நிலையம் திருமண மையம், 9952374078. இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஆடி மாதத்தில் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும். ஆடி மாத பழமொழிகளை முதலில் எடுத்துக்கொள்வோம். ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடிக்காற்றில் அம்மியும் நகரும், ஆடி மாதம் அடி வைக்க கூடாது, ஆடிக்கூழ் அமிர்தமாகும், ஆடி மாதம் தேடி உண்பவன் தெய்வ பிறப்பு, ஆடி மாதம் அவரை போட்டால் கார்த்திகை மாதம் காய் காய்க்கும், ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இரா, ஆடியில் போடாத விதையும் ஆறு நான்கில் பிறக்காத பிள்ளையும் பிரயோஜனம் இல்லை, ஆடி விதைப்பு ஆவணி நடவு என்று பழமொழிகள் பல வகையாக முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். முதலில் செய்யக்கூடாதது என்னவென்று பார்த்து கொள்வோம். ஆடி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஆடி மாதத்தில் திருமணம் நடைபெற்றால் 10 மாதங்கள் கழித்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். அந்த நேரத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். கிரக பிரவேசம், மனையடி, வீடு மாறுவது கூடாது. ஏனென்றால் பூமி தெற்கு திசையில் நகரும். அப்பொழுது நில அதிர்வுகளும் அதிக காற்றும் வீசும், பலத்த மழை பொழியும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாத குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது. ஆடி மாதங்கள் பெண் பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும். ஆடி மாதத்தில் செய்யக்கூடாதது என்னவென்று பார்த்தோம். இனி செய்யக்கூடியதை பார்ப்போம். ஆடி மாதத்தில் அம்மன் மாதம் என்று கூறுவார்கள். விரத வழிபாடு, முன்னோர் வழிபாடு செய்யலாம். திருமணமான பெண்கள் தாலிச்சரடு மாற்றலாம், தாலி பெருக்கி போடலாம், வீடு கட்டுமானம் துவங்கலாம். ஆடிப்பெருக்கு அன்று புது வீடு வாங்க அல்லது நிலம் வாங்க முன்பணம் கொடுக்கலாம். குடும்பத்தில் நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் ஆடி மாதம் தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்தார். உணவு தானம், வஸ்திர தானம் மிகவும் சிறப்பானதாகும். ஆடி விரதம் வருடம் முழுதும் சுபமான வாழ்க்கை தரும். மக்கள் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவையாக நாங்கள் பணிபுரிகிறோம். வாழ்க வளமுடன்.